ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா, நேற்று வந்து ஒரு முக்கியமான கமலஹாசன் அவருடைய எபிசோட் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் சடபட சடபடன்னு சொல்லிட்டு அந்த எபிசோடை முடிக்கணும்னு சொல்லிட்டு சில டாஸ்க்லாம் வச்சு ஓடிட்டார். அதுக்கப்புறமா வந்து ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ண சொன்னாங்க. என்னென்னா, நீங்களே வந்துட்டு கடைசியாக இந்த வாரத்தில் வந்து மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு ஓட் கேட்டு ஒரு ஸ்பீச் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம அர்ச்சனா, தினேஷ் எல்லோரும் மாறி மாறி சொன்னாங்க. நம்ம மாயாவோட ஸ்பீச் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மாயாவோட அந்த திமிருத்தனம் காரணம், இந்த வாரம் போயிடுவேன்னு சொல்லிட்டு போன வாரம் நினச்சி அப்போ தான் அப்படி தான் வந்து அந்த எபிசோட் வந்து உக்காந்தாங்க. பட் உள்ளே இருக்கிற அர்ச்சனாவும் தினேஷுமே இவங்களை பாராட்டினோடனே அவங்களோட கருத்து அப்படியே மாறிடுச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த சிக்னல் வந்துடுச்சு, ரைட்ரா, அப்போ இந்த வாரமும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு கமலஹாசன் அவர்களும் bigboss டீமும் முயற்சி பண்ணி சக்ஸஸும் ஆகியிருக்கு, நம்ம வந்து வெளியே போக மாட்டோன்றதை அவங்க அப்பயே உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ கடைசியாக சரி ஃபைனல் ஸ்பீச்லேயாவது ஒழுங்காக பேசுவாங்க பார்த்தா அவங்க அங்கே சொல்கிறாங்க பாருங்க, பொய் வண்டி, ஐயோ ஐயோ அம்மா பொய்யா சொல்கிறாங்க. கேமரா கிட்ட பேசவே தெரியாதான் யாருக்கு, நம்ம மாயாக்கு. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு யார் அடிச்சாரோ அந்த பாட்டை இவங்களுக்கு இவங்களே பாடிக்கிறாங்க. மனமே கலங்க ஐயோ அம்மா செம்ம காண்டா இருக்கும். இவங்களுக்கு வந்து கேமரா முன்னாடி நடிக்க தெரியாதா, மக்களே பார்த்துக்குங்க. கடைசியாக ஒரு 4 வாரம் வந்து சண்டையே போடல அர்ச்சனா கிட்ட. ஏன்றது Poornima கிட்ட சொல்லும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஏன்னா அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம சண்டை போட சண்டை போட தான் அந்த பொண்ணுக்கு பயங்கரமாக ஓட்டு வந்து எகுறுது. எதுக்காக சண்டை போடணும்னு சொல்லிட்டு அடக்கி வச்சாங்க. அதே மாதிரி நம்ம Pradeep கிட்ட வந்துட்டு ஒரு தங்கச்சின்ற ஒரு பாசத்தை காமிச்சு ஏமாத்துனாங்க. இவங்க சொல்கிறாங்க கேமரா முன்னாடி நடிக்க தெரியாதான். அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர்கள் இவங்களுக்கு வந்து ஒரு மவுஸ் குத்தாராம், அதனால் இவங்க ஒரு கோமாளியா. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அவங்க கோமாளி மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் நல்லா நிறைய பேர் வந்து ஏமாளி ஆக்கிட்டாங்க ஒரு கோமாளியாக இருந்து. அதே மாதிரி இவங்க வந்து சொன்னாங்க நம்ம விஷ்ணு கிட்ட வந்து இவர் எல்லாரும் யூஸ் பண்ணி அவருக்கு தெரியும் யூஸ் பண்ணி எப்படி வந்து அதை நகர்த்தணும்னு. உண்மையிலேயே இந்த bigboss சீசன் 7ல் அதிக கண்டஸ்டன்ஸை யூஸ் பண்ணி அவங்கள வெளியேற்றுனது நம்ம மாயா மட்டும்தான். இதை யாரெல்லாம் அக்ரி பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். ஆனால் இதுலேயே வந்து கிளவராக திங்க் பண்ணது அந்த யூஸ் பண்ணவங்களே வந்துட்டு மாயா வச்சு செஞ்சதை பற்றி நம்ம Poornima, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறாங்க இந்த ஷோ வந்துட்டு மூலமாக நான் வந்து நிறைய பேரை வந்து சந்திக்க முடிஞ்சுது. இது வந்துட்டு எனக்கு இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் கிடைச்சது வந்துட்டு எனக்கு ரொம்ப பாக்கியம். நான் நினைக்கவே இல்லை. நான் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, எனக்கு அந்த ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கும்போது எனக்கு இவ்வளோ இதை கொடுத்துருக்கீங்க, சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி இந்த ஷோவில் நான் காமிச்ச எல்லா எமோஷன்ஸும் என்னோடய சொந்த எமோஷன்ஸ், மற்றவங்களாம் வாடகைக்கு வாங்கிட்டு வராங்க, இவங்க சொல்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் எதுலேயுமே ஃபேக்காக இருந்ததே இல்லைன்றாங்க. இதுதான் இருக்கிறதுலே ஒரு பெரிய பச்சை பொய், ஃபேக்காக இல்லையா, ஆளே பெரிய ஃபேக்கு, நம்மளை வந்து பேக் ஆக்கிட்டுங்க இவங்க வந்து ஃபேக்காக. அதுக்கப்புறம் வந்துட்டு அது வந்து கடைசியாக அவங்களுக்கு வரவும் வராதான். அதாவது இந்த மாதிரி நான் ஃபேக்காக நடிக்கிறது எனக்கு வரவும் வராதுனாங்க. அப்புறமா தான் அந்த ஃபைனல் டச் என்னென்னா, இந்த ஷோவில் எனக்கு கிடைச்ச பெரிய வெற்றி என்னென்னா, என்னை புள்ளின்னு சொன்ன அர்ச்சனா வாயாலேயே வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப்காக ஏங்க வச்சேன் பார்த்தீங்கன்னா, அதுதான் என்னோடய சக்ஸஸ்ன்ட்டாங்க. ஜோலி முடிஞ்சுது. என்னத்தான் சொல்கிறது, நான் ஆல்ரெடி சொன்னது தான். இந்த மாயா வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வலையை வந்து பின்னிருக்காங்க. நம்ம வந்து வெளியே வந்து ஈஸியாக பேசிடுவோம், இந்த மாயா இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, அர்ச்சனா வந்து இவங்க வலையில் விழுந்துட்டாங்க, Vichithra வந்து இவங்க வலையில் விழுந்துட்டாங்கன்னு. நம்ம அந்த bigboss ஷோவில் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளையுமே வந்துட்டு மாயா இந்த மாதிரி பேசி எதாவது பண்ணுவாங்க.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்பேற்பட்ட ஜாம்பவான் நம்ம கமல்ஹாசன் அவர்கள்கிட்டே வந்து பேசாமே வந்து மயக்கிட்டாங்க. என்னத்த சொல்கிறது? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.